அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அடடா, என்ன ஒரு அழகு! அவளின் இதழ்களை பார்க்கின்றேன். அழகாக புன்னகைக்கிறாள். என்னை பார்த்து அல்ல. இவளின் ஒற்றை புன்னகை போதுமே இந்த பூமியை புரட்டி போட்டுவிட. இவள் புன்னகையின் புனைப்பெயரா அல்லது புன்னகையின் புனைப்பெயர் இவளா? பார்த்து பார்த்து சலித்து போன எங்களின் வீதியில் சலித்தெடுத்த சந்தன மலராய் இந்த தேவதை. வீதியெங்கும் புது வாசம், எனக்குள் புதிய சுவாசம். இவள் அந்தியின் வெளிச்சப்பந்தி எனக்காக படைத்திட்ட அறுசுவை விருந்தோ? தவறிக்கூட அவளது விழிகள் என்னை மட்டும் உட்கொள்ளாமல் தனியே நின்று தவித்து கொண்டிருக்கிறேன். ஏ பெண்ணே, ஒரு பார்வைதான் பார்த்துவிட்டு போ பெண்ணே. மனம் கெஞ்சுவது எனக்கு மட்டும் கேட்கிறது. ஒரே ஒரு கணம் பார்வைக்கு பேசும் சக்தி வரக்கூடாதா? நான் அவளை மட்டுமே பார்ப்பதை என் பார்வை அவளிடம் சொல்லிவிடுமே. என்னை தவிர எங்களின் வீதியில் அனைத்துமே புண்ணியம் செய்ததாய் மனம் உணர்கிறது. ஆம், அனைத்துமே அவளின் பார்வைக்குள் விழுந்து விட்டதே. தேவதைகளின் பார்வையில் அத்தனை சுலபமாய் விழுந்துவிட முடியாது. விழுந்து விட்டால் எழுந்து வர முடியாது. அவள் யாரோ? அவளை பார்த்த பின் இப்போது நான் யாரோ? ஏன் இந்த மாற்றம்? எப்படி இந்த மாற்றம்? எனக்குள் ஆயிரம் ஆயிரமாய் கேள்விக்கணைகள். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.